அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே அதிபர் சேவை ஆசிரியர் போட்டி பரீட்சை, அதே போன்று பிஇடி தெரிவு பரீட்சை போன்றவற்றுக்கான கல்விசார் பொது அறிவு சார்ந்த வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடப்படுகின்றது. அந்த வகையில் 80வது கேள்வி, கல்விக் கொள்கையை வகுக்கும் நிறுவனம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. கல்விக் கொள்கையை வகுக்கும் நிறுவனம் எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கல்வி அமைச்சு தேசிய கல்வி கல்லூரிகளை நிர்வகிப்பது இந்த கல்வி அமைச்சு. அதே போன்று தேசிய கல்வி நிர்வாகம் ஆசிரியர்களுக்கான பயிற்சி நெறிகளை நடாத்துறது, அதே போன்று பாடத்திட்டங்களை வகுக்கிறது, அதே போன்று ஆசிரியர்களின் ஆலோசகர்களை பயிற்றுவித்தல், ஆசிரியர்கள் ஆலோசகர்களை பயிற்றுவித்தல், இவ்வாறான செயற்பாட்டை மேற்கொள்வதுதான் தேசிய கல்வி நிர்வாகம். அதே போன்று தேசிய கல்வி ஆணைக்குழு, அதுதான் தேசிய கல்வி கொள்கையை நிறுவனம் செய்வது. அதாவது கொள்கையை வகுக்கும் நிறுவனம் வந்து தேசிய கல்வி ஆணைக்குழு. ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து நான்காவது விடையாகும். நான்காவது விடையாகும். 81வது கேள்வி, இலங்கையின் உத்தியோகபூர்வ தலைமை சாரணர் யாரென கேட்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை உத்தியோகபூர்வ தலைமை சாரணர் யாரென கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி தான், இலங்கையினுடைய ஜனாதிபதி தான் உத்தியோக தலைமை சாரணர். ஆகவே நான்காவது விட தான் இதுக்குரிய சரியான விடையாகும். நான்காவது விட. 82வது கேள்வி, கிழக்கு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. கிழக்கு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 1986ஆம் ஆண்டு இந்த கிழக்கு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. அந்த ஆண்டு தேசிய கல்விய கல்லூரி ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு ஆண்டாகவும் காணப்படுகின்றது. அதே நேரம் இந்த மகாபுல புலமை பரிசில் நம்பிக்கை நிதியம் உருவாக்கப்பட்ட ஒரு ஆண்டாகவும் அது காணப்படுகின்றது. மகாபுல புலமை பரிசில் நம்பிக்கை நிதியம் உருவாக்கப்பட்ட ஒரு ஆண்டாகவும் காணப்படுகிறது. ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து மூன்றாவது விடையாகும். 83வது கேள்வி, அதிபழமையான இலங்கையின் கற்றல் பீடம் எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. அதிபழமையான இலங்கையின் கற்றல் பீடம் எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பேராதனிய பல்கலைக்கழகம், கொழும்பு பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், களனி பல்கலைக்கழகம் போன்ற விடைகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய அதிபழமையான இலங்கையின் கற்றல் பீடம் என்று பார்த்தோம்னா கொழும்பு பல்கலைக்கழகம். ஆகவே இரண்டாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். 84வது கேள்வி, 84வது கேள்வி, தென்கிழக்கு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. தென்கிழக்கு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. 987, அதே போன்று 1978, 1964, 1996 போன்ற ஆண்டுகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 1987ஆம் ஆண்டு மாகாண சபை முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு வருடம். அதே போன்று 1978ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை ஆகஸ்ட் மாதம் நடாத்தப்பட்ட முதல் முதலாக ஆகஸ்ட் மாதம் நடாத்தப்பட்ட வருடம்தான் 1978ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை. ஆகவே தேசிய கல்வியற் கல்லூரிகள் தொடர்பான பிரதான நிறைவேற்று அலுவலராக இருப்பவர். தேசிய கல்வியற் கல்லூரிகள் தொடர்பான பிரதான நிறைவேற்று அலுவலராக இருப்பவர் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கல்வியற் கல்லூரிகளினுடைய ஆணையாளர் தான் இதுக்குரிய சரியான விடை. ஆகவே மூன்றாவது விடையாகும். 86வது கேள்வி, தற்போதைய பாடசாலை கலைத்திட்டங்களில் இரண்டாவது தேசிய மொழி கட்டாயம் கற்பிக்கப்படுவது. தற்போதைய பாடசாலை கலைத்திட்டங்களில் இரண்டாவது தேசிய மொழி கட்டாயம் கற்பிக்கப்படுவது எந்த தரத்துக்குன்னு கேட்கப்பட்டிருக்கின்றது. தற்போதைய பாடசாலை கலைத்திட்டங்களில் வந்து இரண்டாம் தேசிய மொழி கட்டாயமாக கற்பிக்கப்படுவது தரம் 6 தொடக்கம் 11 வரைக்கும் கற்பிக்கப்படுகின்ற. ஆகவே இரண்டாவது விடையாகும். சரியான விடை இரண்டாவது விடையாகும். 87வது கேள்வி, இலங்கையில் தொலைக்கல்வி முறையை பயன்படுத்தி பட்ட பாடநெறிகளை நடாத்தி செல்லும் கல்வி நிறுவனம் எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் திறந்த பல்கலைக்கழகம், அதுதான் இந்த பட்ட பாடநெறிகளை நடாத்தி செல்கிற தொலைக்கல்வி முறைகளை பயன்படுத்தி பட்ட பாடநெறிகளை நடாத்தி செல்வது திறந்த பல்கலைக்கழகம். ஆகவே முதலாவது விட அதுக்குரிய சரியான விடையாகும். 88வது கேள்வி, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பு கூட்டத்தின் 13வது திருத்தத்திற்கேற்ப பாடசாலை பதிவு செய்வதற்கான அதிகாரம் யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது? பாடசாலைகளை பதிவு செய்கிற அதிகாரம் யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது? இப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கல்வி அமைச்சு, மாகாண சபைகள், மாகாண கல்வி திணைக்களம், உள்ளூராட்சி மன்றங்கள். இப்போ இங்கே நாங்கள் சரியான விடையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மாகாண சபைகள். இப்போ இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அமைப்பின் கூட்டத்தின்படி 13வது திருத்தத்துக்கு ஏற்ப பாடசாலை பதிவு செய்வதற்கான அதிகாரம் யாரோட ஒப்படைக்கப்பட்டது? மாகாண சபைகள். ஆகவே இரண்டாவது விடை சரியான விடையாகும். தற்போது இலங்கை பல்கலைக்கழகங்கள் எந்த அமைச்சின் கீழ் நிர்வகிக்கப்படுகிறது? உயர்கல்வி அமைச்சின் கீழ் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. உயர்கல்வி அமைச்சின் கீழ் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து இரண்டாவது விடையாகும். இதற்குரிய சரியான விடை வந்து இரண்டாவது விடையாகும். அடுத்த கேள்வி, இலங்கை சட்டக் கல்லூரி ஸ்தாபிக்கப்பட்ட வருடம். இலங்கை சட்டக் கல்லூரி ஸ்தாபிக்கப்பட்ட வருடம் 1874ஆம் ஆண்டு சட்டக்கல்லூரி ஸ்தாபிக்கப்பட்டது. பாடசாலை மைய ஆசிரியர் நியமன திட்ட அறிமுகம் 2011ஆம் ஆண்டு. அதே போன்று 1960ஆம் ஆண்டு பாடசாலை தேசியமயமாக்கப்பட்டது. அதே மாதிரி 1980 திறந்த பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்ட அமைக்கப்பட்ட ஒரு ஆண்டு தான் அது. ஆகவே சரியான விடை வந்து முதலாவது விடையாகும். 91வது கேள்வி, தேசிய கல்விக் கொள்கையை பிரகடனம் செய்தவர். தேசிய கல்விக் கொள்கையை பிரகடனம் செய்பவர் யாருன்னு கேட்கப்பட்டிருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கையை பிரகடனம் செய்பவர் நாட்டினுடைய ஜனாதிபதி. ஆகவே ஜனாதிபதி தான் இந்த தேசிய கல்விக் கொள்கையை பிரகடனம் செய்பவர் அமைச்சரவையினூடாக. ஆகவே இரண்டாவது விடை சரியான விடையாகும். 92, 93வது வினாக்களுக்குரிய சரியான விடையினை கொமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடவும். 92வது கேள்வி, பள்ளிகளில் மகிழ்ச்சியான பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்த நகரம். பள்ளிகளில் மகிழ்ச்சியான பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்த நகரம் என கேட்கப்பட்டிருக்கின்றது. 93வது கேள்வி, சர்வதேச கல்வி நாள் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச கல்வி நாள் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆகவே இரண்டு கேள்விக்கான விடைகளையும் கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடவும். ஓகே, நன்றி.